சீர்காழி அடுத்த புத்தூர் ஊராட்சியில் நலம் காக்கும் ஸ்டாலின் பல்நோக்கு சிறப்பு மருத்துவ முகாம் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் மற்றும் மாவட்ட செயலாளரும் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினருமான நிவேதா எம் முருகன் குத்துவிளக்கு ஏற்றி முகாமை துவக்கி வைத்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த புத்தூர் ஊராட்சியில் நலம் காக்கும் ஸ்டாலின் பல்நோக்கு சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. முகாமினை மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் மற்றும் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா எம் முருகன், சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வம் உள்ளிட்டோர் குத்துவிளக்கு ஏற்றி முகாமினை துவக்கி வைத்தனர். முகாமில் பொது மருத்துவம், காது மூக்கு தொண்டை, கண் மருத்துவம் உள்ளிட்ட பதினேழு பிரிவுகளுக்கான சிறப்பு மருத்துவர்கள் கலந்து கொண்டு சிகிச்சை அளித்தனர். இதில் பொதுமக்கள் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். மேலும் துப்புரவு பணியாளர்களுக்கு மருத்துவ காப்பீடு அட்டை வழங்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.